இன்றைக்கி அக்கா தமிழிசைக்கு பெரிய அதிர்ச்சி கொடுத்தது தொல் திருமாவளவன் அவர்கள். மது ஒழிப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகிற இது வந்து எல்லாரும் வந்து கலந்துங்கன்னா அனைத்து கட்சியும் வந்து கட்சி பாகுபாடின்றி கலந்துன்னு சொன்னார். ஒரு அறிக்கை விட்டார். சில கட்சிகள் வந்து போகலாமா சேரலாமா யோசிக்கிறோன்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. இதுக்கிடையில் என்ன பண்ணேன்னா, தமிழிசை அக்காவுக்கு ஒரே குஷி, குடிக்க முடியல. ஓ, திருமாவளவன் வந்து வெளியே வராரு, இந்தியா கூட்டணி வந்து பிளவாயிடுச்சு, இனிமேல் அம்மா அவ்வளோதான், டம்மால் டிம்மில் ஆகிடும், நம்ம கும்மி அடிக்கலாம் கும்மி பாட்டு பாடலாம்னு முடிவு பண்ணாங்க. அதை வந்து வெளியெல்லாம் வெளிப்படுத்துனாங்க. அது என்ன ஒரு மாதிரியான சிரிப்பு, அது ஆவண சிரிப்பு சொல்ல முடியாது, என்ன சொல்லி வெகுளியான ஒரு சிரிப்பு தான். சின்னவங்க சிரிப்பு இல்லையா, என்னன்னே தெரியாமல் அது மாதிரி நம்ம சிரித்தாங்க. ஆனால் மனசுக்குள்ளே குரூர புத்தி ஒன்று வெளியே வந்துச்சு. என்னென்னா வந்து இந்தியா கூட்டணி ஓடினோம், பிளவு ஏற்படணும், இதை வச்சு நம்ம கும்மி அடிக்கலாம்னு அவங்க யோசிச்சாங்க அந்த அம்மா. இல்லை, அதெல்லாம் எல்லாம் போயிடுச்சு. இவர் என்ன பண்ணுறாருன்னா இதை அறிவிக்கிறாரு. தமிழக முதல்வர் வந்து இவரை அழைப்பு தராரு, இவரும் போகிறார் அந்த இடத்துக்கு. அப்போ இன்றைக்கி டிவியில் என்ன காமிக்கிறாங்கன்னா, முதலமைச்சரை சந்திக்கும் முன் வீரவசனம் பேசினார், முதலமைச்சருக்கு சந்தித்த பிறகு வேறு மாதிரி வசனம் பேசுகிறார் சொல்லி சொல்லி இது வந்து ஒரு நாடகம் அது இதுன்னு சில சங்கிகளை ஆதரிக்கும் சங்கி டிவிகள் வந்து வெளிவிட்டுச்சு. சில சங்கி தலைவர்கள் இதான் பேச ஆரம்பித்தாங்க. சில மறைமுக சங்கிகளும் வந்து இப்படி தான் பேசுகிறாங்க. ஆக்சுவலி நடந்த விஷயம் என்னென்னா, இந்தியா கூட்டணி வந்து இந்த பாஜக அரசுக்கு, இந்த ஒன்றிய அரசுக்கு இந்த சங்கி தலைவர்கள்லாம் நல்லா ஒரு பெரிய ஆப்பெல்லாம் வகை வகையான ஆப்பெல்லாம் சீவி வச்சுக்கிறாங்க. அதில் ஒரு ஆப்பு இந்த ஆப்பு என்ன சொல்கிறான்னா, பூர்ண மதுவிலக்கு வேணும், இதை வந்து தமிழக அரசு நிறைவேற்றணும், முதல்வர் அதுதான் ஆதரிக்கிறார், அந்த கட்சி அந்த விஷயத்தை ஆதரிக்குது, அதனால் இது வந்து ஈஸியான விஷயம் பண்ணுறதுக்கு சொல்லி சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, முதலமைச்சர் கூப்பிட்டு அனுப்புகிறாரு. ஏன் தம்பி தனியாக பாடுபடுற, வா சேர்ந்து செய்யலாம், இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கக்கூடாது, மொத்த இந்தியாவிலே வந்து மது விலக்கு வந்து பூர்ண மது விலக்கு வேணும், இதை கோரிக்கை வச்சு ஒழிச்சில வரி சரி மது விலக்கு தான் அதுதான் சொன்னார். இவர் வகையான டிசைனான ஒரு ஆப் பண்ணார். முதலமைச்சர் கூப்பிட்டு அது ஒரு வகையான டிசைன் ஆப் பண்ணி சூப்பராக இது ஆப். இப்போ என்னடா இது, எது ஒன்று நடக்கும் பார்த்து ஏதோ ஒன்று ஆச்சு சொல்லி என்ன பண்ணாங்க, எங்கேயுமே வந்து ஆப் வந்து நல்லா செஞ்சு சீவி கூர்மையாக பண்ணி சுரகதான் பார்ப்பாங்க. இந்த சங்கிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கே ஆப் வந்தாலும் ஓடி வந்து ஏறி உட்காருவாங்க. அது ஒரு ஜாலி கிடையாது, அவங்களுக்கு தெரியாது என்னன்னு மினுமினுப்பாக்குதே, எது இருந்தாலும் நாம தான் உட்காரணுன்ற மாதிரி எண்ணம். அது ஆப் வந்தாலும் உட்காந்து போது ஆப்புன்னு தெரியும். இது ஒரு வகையான ஆப்பு. இந்தியா கூட்டணி இன்னும் பல வகையான ஆப்புகள்லாம் வச்சுருக்கு. டிசைன் டிசைனாக இருக்குது, கலர் கலராக இருக்குது. அது என்னன்னு புரிய வராது. அதாவது ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், நாங்கள் பல விஷயங்கள் வச்சுருக்கோம், திட்டம் வச்சுருக்கோம், எல்லாம் புரியாது, வர வர தெரியும். இப்போ சொன்னால் அதுக்கு வந்து உஷாராகவும் கிடையாது, அதுக்கு ஒரு மதிப்பு இருக்காது. அவர் சுவாரஸ்யம் சொன்னார், முதல்ல ஒரு ஹிண்ட் கொடுத்தாரு. அதுதான் இது. அந்த இது ஒரு வகையான ஆப்பு. இது வச்சுருக்கோம் நல்ல ஆப்பு, இன்னும் நிறைய ஆப்பு இருக்குது. வாங்க, ஆப்பில் ஏறி உட்காருங்க, சங்கிங்க, கதறுங்க.